Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஒரு VARIETY RICE தான் செய்ய போகிறோம். இந்த VARIETY RICEக்கு வேக வச்ச முட்டையோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப பிரமாதமாக இருக்கும். முட்டை சேர்க்க பிடிக்காதவங்க ஏதாவது ஒரு ஊறுகாயோடு சேர்த்து சாப்பிடலாம். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், மூணு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், மூணு பச்சை மிளகாய், மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது. வெங்காயத்தை லேசாக சவக்கிற அளவுக்கு வதக்கினா போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதோட கால் கப் அளவுக்கு நறுக்கின மல்லி இலை, ரெண்டு கொத்து புதினா இலை, ஒரு முப்பது செகண்ட் இதை வதக்கி விட்டுறலாம். ரெண்டு கப் அளவு பச்சரிசியை நல்லா அலசிட்டு குக்கரில் போட்டுக்கலாம். அரிசியை ஊற வைக்க வேண்டாம். அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பை இருபது நிமிஷம் ஊற வச்சிருக்க, இதையும் போட்டுக்கலாம். ஒரு முப்பது செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். பச்சரிசிக்கு பதிலாக புழுங்கல் அரிசி சேர்க்கிறதா இருந்தால் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதோட அரை கப் அளவுக்கு அதிகம் புளிப்பில்லாத கெட்டியான தயிர், மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மொத்தமாக தயிரோடு சேர்த்து நாலு கப் அளவு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் மூணு டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், இதுவே சரியாக இருக்கும். உப்பு சேர்த்து கலந்து விட்டு குக்கரை மூடி மிதமான தீயில ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். புழுங்கல் அரிசியாக இருந்தால் எப்பவும் எத்தனை விசில் விடுவீங்களோ அந்த அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். அருமையான சுவையில் மணக்க மணக்க ரொம்ப சுலபமாக நான் செஞ்சுருக்கிற இந்த கடலைப்பருப்பு நெய்ச்சோறை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை